அனைவருக்கும் வணக்கம். சிவகிரி நியூஸ் வாட்ஸ்அப் மூலமாக கிடைக்க ஒன்பது நான்கு எட்டு ஆறு மூன்று ஒன்பது மூன்று ஒன்று ஒன்பது ஏழு என்ற எண்ணிற்கு நியூஸ் என டைப் செய்து வாட்ஸ்அப் அனுப்புக.
ஞாபகம் வருதே ஞாபகம் வருதே ஞாபகம் வருதே ஞாபகம் வருதே ஞாபகம் வருதே ஞாபகம் வருதே.
இன்னைக்கு மதியம் மூன்று ஐந்துக்கு ஒருவர் புகைப்படத்துடன் ஒரு பரிசு பெறுவது போல போட்டோ போட்டிருந்தார். அவருக்கு ஃபோன் பண்ணி விளக்கம் கேட்ட பொழுது, வெறும் புகைப்படத்தை மட்டும் போட்டிருக்கிறீங்க, இது எப்போ, எங்கே, என்ன நடந்தது, எதற்காக உங்களுக்கு பரிசு வழங்கப்பட்டது, இந்த விவரங்களை நீங்கள் தெரிவித்திருக்கலாமே என்று கேட்டபோது அவர் அளித்த பேட்டியைத்தான் அவர் வந்து ஆந்திரா மாநிலத்தை சித்தூரில் வசிப்பதாகவும் ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்பு தமிழன் தொலைக்காட்சியில் அவருக்கு பரிசு கொடுக்கப்பட்ட போது எடுத்த புகைப்படம் என்றும் அதற்குரிய விளக்கத்தையும் ஒரு நீண்ட நெடிய பேட்டியாக வழங்கியிருக்கிறார்கள். இதை
ஈரோட்ல இருந்து ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் முப்பது கிலோமீட்டர் இருக்கும் கொடுமுடி.
கொடுமுடி கொடுமுடி தெரியும் சொல்லுங்க, பக்கத்தால கொடுமுடி தெரியும்.
ஆஹ் அங்கெல்லாம் அங்கோட நான் வந்து இந்த கிராமிய பாடல் பாடினேன் சார்.
கிராமிய பாடல்கள் பாடுறீங்களா?
நான் கிராமிய பாடல்ல வந்து நான் தனி பாடல், நான் வந்து கானா பாடகர்.
சரி
மதுரை சண்முகம் சாரு, தங்கவேல்,
சரி.
அவர் அன்னை பாலா,
அன்னை பாலா தெரியுங்க, அவங்களாம் கேள்விப்பட்டிருக்கிறோம், பார்த்துருக்குறோம், சந்திச்சிருக்கிறோம் உங்களையெல்லாம்.
இன்னொரு சார்.
ம்
ஆஹ் அப்போ நான் கூட உங்களுக்கு செஞ்சிருக்கேன். இல்லைன்னா உங்க நம்பர் எனக்கு வந்திருக்கா சார்,
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
நான் பார்த்துருப்பேன். அது நான் இதுலலாம் வந்து நான் பாட்டுங்கெல்லாம் பாடியிருக்கேன் சார். நான் சொந்த பாட்டு தான் பாடுவேன்.
சரி,
எங்களது ஆந்திரா,
நீங்கள் சொந்த பூர்வீகம் ஆந்திராங்களா?
ஆந்திரா தான். இப்போ நாங்கள் இருக்கிறது கூட ஆந்திரா தான்.
ஆந்திராவில் தான் இருக்கிறீங்க.
புத்தூர் கட்டு கட்டுறாங்கல்ல,
ஆமாம், புத்தூர் புத்தூர் தெரியும்.
ஆஹ் புத்தூர் பக்கத்துலயே நாராயண வனம்.
நாராயண வனம்.
வனம் வனம் நாராயண வனம்னா பத்மாவதி பிறந்த இடம் நம்ம ஊர் தான்.
ஓ, இப்போ இந்த பரிசு அளிப்புங்கிறது எங்க நடைபெற்றது? பாராட்டு.
எப்போ இப்போ பாராட்டுங்களா?
இப்போ இந்த போட்டோ போட்டிருந்தீங்களே பாராட்டு இதுன்னு,
ஆஹ் இதுங்கெல்லாம் வந்து ஈரோட்ல ஒண்ணு வாங்கினேன்.
ஈரோட்டில் வாங்கினீங்களா? என்ன என்ன
ஈரோட்ல கொடுமுடியில கே பி சுந்தராம்பாள் பிறந்த நாளுக்கு.
கே பி சுந்தராம்பாள் பிறந்த நாள் விழா போது உங்களுக்கு என்ன செய்த உங்களுடைய பாடல் திறமையை பாராட்டி கொடுத்தாங்களா?
ஆமா சார்,
கானா பாடல்கள்.
கானா பாடல். எனக்கு கானா பாட்டு பாட பாடல.
சரி. ஆ
அதெல்லாம் வந்து பொதுவா இப்போ கிராமிய பாடலுக்காக தான் நான் அவங்களுக்கு நான் ஒரே ஆள் தான் கிராம கானா பாடகர்
சரி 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 சரி.
அங்க வாங்கினேன்.
ஆ
ஆஹ் மதுரையில வந்து தோரிமான்,
மதுரையில்.
மதுரை மதுரையில இருந்து தோரிமான் இடம், மதுரை பக்கத்துல கிராமம் அது.
ஓ, மதுரை பக்கத்தில் சொந்த ஊர்.
தோ ஆ மதுரை பக்கத்துல தோரிமா தோரிமான்ல நான் அங்க பிரைஸ் வாங்கினேன்.
பிரைஸ் வாங்கின இடம் அங்க. ம்.
ஆஹ் அங்க ஒண்ணு வாங்கினேன்.
இது எப்போ வாங்கினீங்க?
பெரிய ஆயிப்போச்சு சார்.
எவ்வளோ நாள் ஆச்சு?
இப்போ ஒரு ஒன்றரை வருஷம் ஆச்சு.
ஒன்றரை வருஷம் ஆச்சுங்களா?
ஆமா, ஒன்றரை வருஷம் ஆயிருக்கும் மொத்தம் வாங்கி. நான் இப்பதான் அங்க போறது இல்லை.
சரி சரி.
போறதுக்கு இங்கிருந்து ஆயிரம் ரூபாய் போச்சு சார், வர்றதுக்கு ஆயிரம் ரூபாய் சார்.
ஓ, வந்து ஒரு நாள் ஆயிரம் ரூபாய் செலவாகுது ஒரு தடவைக்கு.
ஆமா, போறதுக்கு ஆயிரம் ரூபாய். நான் திருப்பதிக்கு போயிட்டு அங்கிருந்து வண்டி ஏறினா படுத்துனா காலையில ஏழு மணிக்கு இறங்குவேன்.
ம். சரி சரி.
ப்ரோக்ராம்ல கலந்துக்கின்னு அங்கிருந்து வந்தேன்னா மறுநாள் தான் ரெண்டு மணிக்கு வருவேன்.
நீங்க என்ன தொழில் செய்துட்டு இருக்கிறீங்க? பாடல் பாடுறது என்ன?
நான் சமையல் நான் பாடல் நான் கானா கானா சென்னை கானால தமிழ் சேனல்ல ஃபர்ஸ்ட் பிரைஸ் அடிச்சேன் சார்.
சரி. இல்ல இல்ல பாடல் மட்டுமே உங்களுக்கு ஏதாவது, இல்ல வேற என்ன தொழில்ல நீங்க செஞ்சுட்டு இருக்கிறீங்க?
ஏழு மாசம் தொழில் வந்து நான் சமையல் மாஸ்டர்.
மாஸ்டர், சமையல் மாஸ்டருங்களா?
ஆமாங்க ஆமாங்க.
Okay okay. சமையல் வேலையின் போது இடைப்பட்ட நேரங்களில் இந்த மாதிரி பாடல்கள் எல்லாம் பாடி பயிற்சி எடுக்கிறது.
கண்டிப்பா நம்ம சொந்த பாட்டு எழுதி நான் பாடுவேன்.
ம். பயிற்சி பெற்றிருக்கிறீங்களா இதுக்கு?
இல்ல சார், கேள்வி ஞானம் தான்
இல்ல, சொந்த ஞானம் கேள்வி நடத்தலையே இந்த பாடல்கள்லாம் பாடுறீங்க.
எனக்கு, படிப்பும் இல்லைன்னா
எங்க திருவிழாக்கள் போன்ற நிகழ்ச்சிகள்ல ஏதாவது பாடியிருக்கிறீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா பாடுவேன்.
ம்.
இப்ப இப்ப கூட தான் திருவொற்றியூர்ல போய் திருவத்தூர் சென்னை அங்க கூட தேரோட்டம் நடந்தது பத்தாம் தேதி.
சரி சரி.
அது கூட மேடை பாட அதான் வண்டியில பாடி போவாங்கல்ல மேடை, ஆஹ் அதுல கூட நான் கூட ஒரு பதிமூணு பாட்டு பாடினேன்.
ஆ, வண் வண்டியில பாடுறது வாகனங்கள். சரி. நீங்க இந்த பகுதி ஈரோடு பகுதிக்கு வந்திருக்கிறீங்களா? சிவகிரி எல்லாம்?
சிவகிரிக்கு எனக்கு ப்ரோக்ராம் கொடுத்தாரு அவர் சிவா சார்.
சரி
அதான் நான் வரல. அங்க ஏதோ ஒரு கோயில் ஒண்ணு கட்டினாங்க, கும்பாபிஷேகம் சொன்னாங்க. அது பக்கத்துல எங்கேயோ தெரியல.
சரி.
அப்பதான் நான் வர முடியாது போயிட்டு.
சிவகிரி வர முடியும். இந்த வாட்ஸ்அப் குரூப்ல நீங்க இணைஞ்சிருக்கிறீங்களா? எப்படி, யார் மூலமா இது இணைஞ்சீங்க?
யாரோ இருப்பாங்க சார். இப்போ எனக்கு அன்னை பாலா சொன்னல, கேபி சுந்தராம்பாவுக்கு அண்ணன் மகன்,
ஆ ஆ
அவங்களாவது இருக்கும், இல்ல சிவா சார் இருக்கும், இல்ல மதுரை தங்கவேல் சார் இருக்கும்.
ஆ. இவங்களை யாரோ ஒருவர் உங்களை இதுல இந்த குரூப்ல இணைச்சிருக்கிறாரு.
ஆமா சார், ஆமா சார்.
சரி, சந்தோஷம் இந்த குரூப்ல இணைஞ்சதுக்கு.
ஆ நன்றி சார்.
ம். நாங்க இந்த சிவகிரி பகுதி அதை சுற்று வட்டாரம் நடக்கிற எல்லா அனைத்து நிகழ்ச்சிகளையும் வந்து வெளியூர்ல வசிக்கிற இந்த சிவகிரி சார்ந்தவர்கள், சிவகிரியிலிருந்து புலம்பெயர்ந்தவர்கள், இவர்களுக்கெல்லாம் இதையெல்லாம் கொண்டு சேர்க்கணுங்கிற நோக்கத்துக்காக இந்த வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பிச்சு இதை வந்து ஒரு சிவகிரி எஃப்எம்னு யூடியூப் சேனல் ரேடியோவாக ஒளிபரப்ப ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
ம். ஆ ஆ ஆ ஓஹோ.
அதனால இதுல நடக்கிற ப்ரோக்ராம் உங்களுக்கு ஏதாவது தெரிந்த காணா பாடல் இருந்தா கூட இந்த குரூப்ல நீங்க இன்னார்னு சொல்லி உங்க பாடலை பதிவிட்டுறீங்கன்னா அதை கூட அவங்க பதிவு செய்து யூடியூப் சேனல்ல ரேடியோவில் பதிவு செஞ்சிருவாங்க.
ஆ சார், என்னை வச்சு வேற ஒருத்தர் சம்பாதிச்சிட்டாங்க சார்.
என்னங்க சார்? ம்.
இப்போ நான் பாடிட்டு வந்தேன்.
ஆ
நான் தமிழ் சேனல்ல பாடி ஏழு மாசம் போட்டி நடந்தது எழுபது பேர்ல.
சரி.
அதுல ஃபர்ஸ்ட் பிரைஸ் ஆச்சு.
ஓ, எந்த ஊர்லைங்க?
Tamil Tamil channel channel
channel, radio சேனலுங்களா?
Radio இது TV channel
T V channel Tamilan.
Tamilan.
ஓ, தமிழன் டிவியில பாடி பரிசு வாங்கியிருக்கிறீங்க.
ஏழு மாசம் எழுபது பேர்ல நடந்தது.
ஆ, சரிங்க.
அதுல முப்பத்தஞ்சு பேர்ல செகண்ட் வந்தேன்.
சரி.
அந்த முப்பத்தஞ்சு பேர்ல பிரிச்சாங்க. அப்புறம் பதினஞ்சு பேர் ஆனாங்க. பதினஞ்சு வந்து ஏழு பேர் ஆனாங்க. ஏழு பேர்ல இருந்து நான் ஃபர்ஸ்ட் பரிசு தான்
ஓ, ஃபைனல்ல நீங்க ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கிட்டீங்க.
வாங்கி ஆச்சு.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் உங்களுக்கு.
அதா
உங்க பேரு நடராஜன்
ம் என் பேரு குப்புசாமி.
குப்புசாமிங்களா? உங்க பதிவு வந்து நடராஜன்கிற பேர்ல வந்திருந்தது.
இல்ல இல்ல கானா குப்புசாமின்னு சொல்லுவாங்க என்ன.
காணா குப்புசாமி.
ஆமா சார்.
சரி சரி. ஆனா இப்ப வசிப்பிடம் வந்து கேரளால தான் வசிச்சுட்டு இருக்கிறீங்க.
கேரளா இல்ல சார், புத்தூர், ஆந்திரா.
அதாவது Andhra, Andhra Puttur.
Andhra Puttur.
Okay okay okay.
மறுபடியும் ஜம்ப் டிவிக்கு போனோம் சார்.
சரி
ஜம்ப் டிவியில போய் பாடினேன்.
சரி.
அந்த நிகழ்ச்சி நடத்துறவர் வந்து ஆஹ் நாலாயிரம் பாட்டு பாடி எழுதியிருக்கிறாரு அவங்க அப்பா.
ம்
ஆஹ் அவங்க வந்து அவர் பேர் வந்து
சரி.
அவர் பேர் ஞாபகம் இல்லை. அவங்க அவங்க அடிச்சுட்டாங்க எனக்கு ஒரு அந்த ஒரே பாட்டுல வந்து மூணு லட்சத்தி எழுபதாயிரம் லைக் வந்தது ஒரு மாசம்.
ஓ, பரிசுங்களா?
ஆஹ் லைக் லைக் பண்ணாங்க என் பாட்டு.
ஆ, லைக் பண்ணது உங்களுடைய பாடலை விரும்பினவங்க, கேட்டவங்க.
ஆமா ஆமா, கேட்டவங்க மூணு லட்சத்தி எழுபதாயிரம் பாட்டு வந்தது. ஆஹ் ஒரு ஒரு மாசத்துல ஆட் ஆச்சு.
ஓ, அதான் அதான் ஒரு மாசத்துல அத்தனை பேர் உங்க பாடலை ரசித்து விரும்பி கேட்டிருக்கிறாங்க.
விரும்பி கேட்டாங்க. அது வந்து நான் இயற்கையை பத்தி பாடினேன்.
ஆ, சரி.
அந்த இயற்கை அவங்க ரொம்ப பேரு நீ ஆந்திரால இருக்கிறதுனால உன்னுடைய விஷயம் தெரியல, நீ ஏன் தமிழ்நாட்டுல இருந்திருந்தா இன்னைக்கு உனக்கு ஒரு நல்ல நேம் இருக்கும்ப்பான்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ. ஆனா நீங்க வந்து தமிழர் தான்.
ஆமா சார், நாங்க மொழியாருங்க, அகம்படி மொழியார்.
ஆ, முதலியார், அகமுடைய முதலியார்.
ம் ஆமா சார்.
ஓகே ஓகே, ரொம்ப சந்தோஷம். நீங்க இங்க பகுதியில் சொல்ல மாதிரி இருந்திருந்தா இங்க திருவிழாக்கள், கோயில் திருவிழாக்கள்லாம் நிறைய உங்கள் பாடல் கச்சேரிகளே நிறுத்தியிருக்கலாம்.
The person you are speaking with has put your call on hold.
பரவாயில்ல, இப்பவும் உங்க நல்லா வளர்ச்சியில தான் இருக்கிறீங்க. வாழ்த்துக்கள்.
Please stay on the line.
Hello,
ஆ, இந்த சேனலுக்காக, சிவகிரி நியூஸ் சேனலுக்காக உங்களால இப்போதைக்கு ஒரு பாடல் ஒன்று காணா பாடலை பாட முடியுங்களா?
கண்டிப்பா பாடுவோம் சார்.
ஆ, அதுக்கு முன்னாடி நீங்க உங்களுடைய பேர், நீங்க பிறந்த ஆண்டு, நீங்க பணிபுரியும் இடம் இவைகளை சொல்லிட்டு இந்த ஒரு பாடலை பாடுங்க.
ஆ ஆ
இவையெல்லாம் தொகுத்து வழங்கப்படுகிறோம்.
நான் வந்து பாட்டு இந்த சிவ சிவா சுவாமி பத்தி நான் பாட்டு ஒரு பாட்டு எழுதிட்டு உனக்கு நான் பாடுறேன் சார்.
இப்போ இப்போ வந்து இது உங்களுக்கு பதிவுல இருந்துகிட்டு இருக்குது. நீங்க பாடினீங்கன்னா அது அப்படியே ரெக்கார்ட் ஆகிக்கிங்க.
அப்போ நான் வந்து இயற்கையை பத்தி பார்த்தோமா,
பாடுங்க, ஏதோ ஒன்று உங்க குரல் வளத்தை காட்டுங்க.
எங்களது ஆந்திர மாநிலம், ஆந்திர மாநிலம் திருப்பதி மாவட்டம் நாராயணன் மண்டல், கீழகர கிராமம், கானா குப்புசாமி நான் என்று நான் கானா பாடல் பாடகர். அழிக்காதே மனிதா இயற்கையை அழிக்காதே மனிதா, அழிக்காதே மனிதா இயற்கையை அழிக்காதே மனிதா, கெடுக்காதே மனிதா நாட்டை கெடுக்காதே மனிதா, கெடுக்காதே மனிதா நாட்டை கெடுக்காதே மனிதா, அழிக்காதே மனிதா இயற்கையை அழிக்காதே மனிதா, கெடுக்காதே மனிதா நாட்டை கெடுக்காதே மனிதா, நாட்டை கெடுக்காதே மனிதா. இயற்கையை அழித்து வாழ்வதாலே என்றும் தொல்லையடா நண்பா, என்றும் தொல்லையடா. இயற்கையை அழித்து வாழ்வதாலே என்றும் தொல்லையடா நண்பா, என்றும் தொல்லையடா. பறவைகள் வாழும் மரங்களை அறுப்பது அதுவும் பாவமடா. பறவைகள் வாழும் மரங்களை அழிப்பதும் அதுவும் பாவமடா நண்பா, அதுவும் பாவமடா, அதுவும் பாவமடா. அழிக்காதே மனிதா இயற்கையை அழிக்காதே மனிதா, கெடுக்காதே மனிதா நாட்டை கெடுக்காதே மனிதா, நாட்டை கெடுக்காதே மனிதா. விவசாயிகள் கூட்டம் உழைப்பதாலே உயிர்கள் வளருதடா, சில உயிர்கள் வளருதடா. விவசாயிகள் கூட்டம் உழைப்பதாலே உயிர்கள் வளருதடா, பல உயிர்கள் வளருதடா. தர்மமடா நாட்டுக்கு கொடுப்பது தர்மமடா. பயிர்களை வளர்த்து அறுவடை செய்து கொடுப்பதும் தர்மமடா, நாட்டுக்கு கொடுப்பதும் தர்மமடா, கொடுப்பதும் தர்மமடா. அழிக்காதே மனிதா இயற்கையை அழிக்காதே மனிதா, கெடுக்காதே மனிதா நாட்டை கெடுக்காதே மனிதா, நாட்டை கெடுக்காதே மனிதா. வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்க சொன்னது அப்துல் கலாமையா, நம்ம அப்துல் கலாமையா. வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்க சொன்னது அப்துல் கலாமையா, நம்ம அப்துல் கலாமையா. அவர் சொன்னதை நாமும் செயற்படுவோமே, நாட்டுக்கு நன்மையடா, பாரத நாட்டுக்கு நன்மையடா. அவர் சொன்னதை நாமும் செயற்படுவோமே, நாட்டுக்கு நன்மையடா, பாரத நாட்டுக்கு நன்மையடா, நாட்டுக்கு நன்மையடா.
அழிக்காதே மனிதா, இயற்கையை அழிக்காதே மனிதா, கெடுக்காதே மனிதா, நாட்டை கெடுக்காதே மனிதா, நாட்டை கெடுக்காதே மனிதா, நாட்டை கெடுக்காதே மனிதா. நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி. மிக அருமையாக இருந்தது உங்கள் குரல் வளம்.
ம். ம்.
இந்த சிவகிரி நியூஸ் வாட்ஸ்அப் இதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்களா?
ஆ பாக்குறேன் சார்.
சரிங்க. அதே மாதிரி சிவகிரி எஃப்எம்னு சொல்லி இதை தொகுப்பு பூரா யூடியூப் சேனல் வழியாக வானொலியாக எஃப்எம் வானொலியாக ஒளிபரப்பிட்டு இருக்குது.
ம்.
நீங்கள் உங்களுக்கு நேரம் கிடைக்கிற போது அதில் போனீங்கன்னா இந்த சிவகிரி பகுதி, இது இந்த வாட்ஸ்அப் குழுவில் நடக்கிற நிகழ்வுகள் எல்லாமே அதில் வெளியிட்டிருக்கிறாங்க.
சரி சார்.
கண்டிப்பாக அதையெல்லாம் நீங்கள் கேட்டு உங்களுடைய நல்ல ஆதரவுகளை வழங்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
சரி சார். கண்டிப்பா. நன்றி சார்.
நன்றி கானா பாடகர் குப்புசாமி ஐயா அவர்களுக்கு நன்றிங்க ஐயா.
நன்றி நன்றி சார்.
ஓகே ஓகே.
சரி சார்.
நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற.